ஏமாற்றத்துடன் போகிறோம் சொல்லி திரும்ப இல்லை, காலில் இருந்து சீறினது.
நீர் ஊற்ற அப்படியே வழிஞ்சு.
வழிஞ்சது.
இரவிரவா நித்திரை இல்லாம விடிய ஒழும்பி பஸ்ஸில் வந்தேன் நான்.
எந்த இடம் நீங்கள்?
உரும்புற.
விரும்புகிறாயா? வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு இந்த வீடியோவில் இப்போ இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி கிழக்கு பகுதியில் கட்டைக்காட்டில் நிற்கிறோம். கட்டைக்காட்டு கப்பலேந்தி மாதா ஆலயத்துக்கு முன்னால் உள்ள அந்த ஜேசுநாதரனுடைய சிலுவையிலிருந்து, அதாவது ஜேசுநாதரனுடைய அந்த சிலையிலிருந்து கால் பாதத்திலிருந்து தண்ணீர் போன்ற ஒரு திரவம் வெளிப்பட்டு கொண்டு சொட்டி கொண்டிருக்குது ரெண்டு இந்த சமூக ஊடகங்களில் போய் கொண்டிருக்குது. அது தொடர்பான விளக்கங்களை பெறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு கட்டைக்காட்டுக்கு வந்திருக்கிறோம். அது தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுவோம். இப்போ நாங்கள் வெத்திலக்கணியிலேருந்து கட்டக்காடு நோக்கி போய் பாருங்க. வெத்திலக்கணியிலே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, அந்தோனியார் சர்ச் ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா வெத்திலக்கணி கிரவுண்ட் எல்லாம் இருக்குது. இந்தியாவில் சென்ட் செபஸ்டியான் விளையாட்டு கழகம் வெத்திலக்கணி. இதான் வந்து வெத்திலக்கணி அந்தோனியார் ஆலயம். இதில் வந்து வெத்திலக்கணி பிள்ளையார் கோயில் இருக்கு பாருங்க. இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா கூடுதலாக வடமராட்சி கிழக்கு பகுதி எல்லாமே வந்து இந்த பனை மரங்களாலே மணலாலே நிறைந்த ஒரு பிரதேசம் தான் இந்த வடமராட்சி கிழக்கு பிரதேசம். அப்படி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அங்கால கடற்கரை வேறு, இது கடற்கரை. இந்தியாவில் இது வந்து கடற்கரை வேறுங்க. அங்கெல்லாம் கடல் இருக்குது. கோவில் கட்டக்காடு அங்கால் பக்கம் போகிற பிரதான வீதி இது. சென்ட் மேரிஸ் விளையாட்டு களம் கட்டைக்காடு. கட்டைக்காடு வந்துட்டோம். போய் பார்ப்போம் வேணாம்.
ரைட், அங்கே தொங்கல்ல தெரியுது பாருங்க. அம்மா, அந்த ஜேசுனார் தண்ணி வரது இப்போ வருதோ? நின்றுட்டு. ஓ, அவ்வளோதானா? ஆ, இப்போ நின்றுட்டு அது ஆக்கள் நிற்கிறேன் வேணா. சரி சரி, அந்த அதில் வந்து ஆக்கள் நிற்கிறோம், போய் பார்ப்போம். அவடத்துக்கு வந்துட்டேன் பாருங்க. ஹயஸ் வேன் நிற்கிது வேனுங்க. வேன் நிலையில் ஆக்களை வந்து நிற்கிறேன் போல. ஆக்கள் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். இதான் வந்து கட்டைக்காடு வந்துட்டான் பகுதிக்கு தெரியும். ரைட், இப்போ நாங்கள் ஒரு போய் பார்ப்போமா? சந்திக்கு வந்துட்டோம். பாருங்க, இதுதான் கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா. பாருங்க, எல்லாம் மணல் வழி, நல்ல ஒரு அமைதியான பிரதேசம். அங்கால கடற்கரை, நல்ல ஒரு அமைதியான சூழல்ல இந்த கப்பலேந்தி மாதா, கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா ஆலயம் இருக்குது. பாருங்க, தேவாலயம். மரியே வாழ்க. போன வருஷம் அந்த மடுமாதாவினுடைய ஊர்தி பவனி ஒவ்வொரு ஊர்களுக்கும் போனதானே, அந்த ஊர்தி பவனியும் இந்த ஆலயத்துக்கும் வந்திருந்தது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சரி, இங்கே இது வந்து இந்த பிரதேசத்தில் இருக்கிற பெரிய ஒரு ஆலயம். நல்ல ஒரு அமைதியான சூழல்ல இருக்கிறேன், பார்க்க வடிவாக இருக்கு. இயேசுநாதரனுடைய இந்த பாதத்திலிருந்து தான் வந்து நீர் சொட்டினதாக நாங்கள் சமூக ஊடகங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த காலால் வந்து தான் வாளி வச்சிருக்கிறோம். நேற்றையோட இந்த தண்ணி வாரது நின்றுட்டு தான். அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால கடற்கரை பஸ் எல்லாம் பார்க் பண்ணியிருக்கோம். இந்த மக்கள் எல்லாம் வந்திருக்கிறோம், வந்து சமைச்சு சாப்பிடுறோம் பாருங்க. சுற்றுலா வந்து இப்போ பார்க்க வந்திருக்கிறோம் மக்கள் எல்லாம். கப்பலேந்தி மாதா கையில் அந்த கப்பலை வச்சிருக்கிறா பாருங்க.
1 2 3 4 4 சந்தி, நாச்சந்தி. சரியா பாருங்க. இஞ்சால போனால் கோவிலுக்கு போகலாம். கோவில் இஞ்சால போனால் வெத்திலக்கேணி.
தண்ணி பார்க்க தான் தண்ணி இருக்கு.
ஓ இல்லை இல்லையாண்ணா இந்த ஆக்கள் எல்லாம் என்னது வந்திருக்கணும்?
தண்ணி பார்க்க வந்து நம்ம இல்லை.
அது பூசை அப்படியா? அவையம்மா அப்படித்தானோ
ஓ பார்த்து நாங்கள் நல்லா இருக்கு, ஆசையா இருக்குது. ஆண்டவர்கிட்ட புதுமையா எல்லாரும் சொல்லினோம் அது பொய்யாம், மழை தண்ணி வந்தது இங்கே நிற்குமாமண்டா. அப்போ நான் சொன்னேன், சொன்னாக்களுக்கு மழை தண்ணி அப்படி காலுக்குள்ள போகாது, அது ஆண்டவர்கிட்ட புதுமை தானே.
வராது.
இப்போ அதுவே எங்களுக்கு சந்தோஷம். நான் இந்த ஏலாத்தோடும் முள்ளந்தண்டு பிரச்சனை, நெஞ்சு பிரச்சனை, காட்டு ஆப்ரேஷன் செய்தது, முள்ளந்தண்டு ஆப்ரேஷன் செய்தது, அதுகளோட இந்த ஆண்டவற்றை இதை பார்க்கணுமென்று துடிச்சு இரவிரவா நித்திரை இல்லாமல் விடிய ஒழும்பி பஸ்ஸில் வந்தேன்.
வந்திருக்கிறீங்க.
நான் விரும்புகிறேன்.
எந்த இடம் நீங்கள் விரும்புகிற? இப்போ பூசையெல்லாம் பார்த்தீங்களா? பூசை நடக்குது இல்லை?
பூசை இல்லை, நாங்கள் பார்த்துட்டோம்.
இல்லை,
இனி போகிற ஆக்களோட போன பஸ்ஸும் போயிட்டு தானே போகிற ஆக்களோட போவோம்.
அது சரியா. அதில் நிற்கிற ஆக்கள் எல்லாம் பார்க்க வந்தாங்களா?
ஓ
என்ன தண்ணி வாங்குறதுக்கு வந்த நீங்கள்?
ஓ அந்த
இந்த கடையில் வந்திருக்கிற அம்மா வந்து தண்ணி இருக்குமோன்று, அதாவது ஆண்டவர்கிட்ட காலால் வந்து அந்த ஆசீர்வாத நீர் இருக்குமோன்று தான் எடுக்கிறதுக்கு வந்திருக்கு.
ஆசை தண்ணி
முற்று முழுதான ஒரு நம்பிக்கை
நம்பிக்கை இருக்கிறபடியே தானே இவ்வளோ தூரம் காசு செலவழிச்சு வாரம்.
வாருங்க.
வாரத்துக்கு 650 ரூபா, அவ போகிறதுக்கு 650 ரூபா, 1500 ரூபாய்க்கிட்ட முடியுது.
முடியுது
அப்போ நாங்கள் அவ்வளோத்துல ஆண்டவர்களை நம்பிக்கை கொண்டு இருந்தபடியாக தான் நாங்களும் வந்து நாங்கள் பார்க்க.
நேரடியாக. இப்போ அந்த மக்கள் ரெண்டு அம்மாக்கள் வந்து வணங்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களோட பேரை சொல்லுங்க.
கௌரியல் பிள்ளை செல்வரத்னம்.
ரைட். இந்த கட்டைக்காடு கப்பலேந்தி மாதா ஆலயத்தினுடைய இயேசுநாதர் சிலுவையில இருந்து அந்த நீர் வந்த தொடர்பாக சொல்லுங்க, என்ன மாதிரி?
6 மணிக்கு நீர் காலால் வடிஞ்சு கொண்டு வந்தது.
ம்
பிறகு நாங்கள் ஃபாதருக்கு அறிவித்து ஃபாதர் வந்து பார்த்தால் அது வந்து கொண்டே இருக்குது.
ஆ ஆ
பேருந்தும் 6 மணிக்கு வந்தது.
பின்னேரம் 6 மணி.
பின்னேரம் 6 மணி. அதில் இருந்து சொட்டு சொட்டா வந்த இடத்துல அந்த நெல்லியடியில் இருந்து வேன் பிடிச்சி வந்தவை பார்க்க வந்தோ அரைஞ்சு வர இங்கே 6 மணி ஒன்றும் இல்லை.
அரைஞ்சு வந்து
அவை பின்ன சொல்லிச்சுன்னு தாங்கள் ஏமாற்றத்துடன் போகிறோம்ண்டு சொல்லி திரும்ப இல்லை. காலில் இருந்து சீறினது
நீர் ஊற்றி அப்படியே வழிஞ்சு
அப்படி வந்து
வழிஞ்சது. அதில் இருந்தால் ஒரு 2 மணித்தியாலும் அதிலே இருந்தது.
இருந்தது. முதல் முதல்ல யார் பார்த்தது இது
முதல் முதல் பூசைக்கு வந்தாக்கள் காலமாக விடியவும் அதை போய் தொட்டு மண்டாடித்தான் எல்லாரும் தொழிலு போகிறது.
பூசைக்கு வந்தாக்களும் பார்த்தது. மண்டாட்டிட்டு தான்
போகிறது?
அப்போ அதிலே ஒரு ஆள் தான். அப்ப அவரும் ஒரு ஐமிச்சம் என்னண்டா காலமேல பனியல்லோ, சில வேளையில அந்த மேலுகளில் பனி வளைஞ்சு ஓடும் என்றுதான் அவர் சந்தேகத்துல பேந்தும் வந்து பார்த்துட்டு தான் ஃபாதருக்கு அறிவிச்சு.
ஓ இருக்கு. ஆ அப்படியா இருக்கு. ஆ
அப்ப நாளாந்தான் இப்ப காலமே நடந்திருக்கும், ஒருத்தரும் பார்க்க இல்லை.
பாக்க
நேற்று காலமே என் கையில 3 துளி விழுந்தது.
ஆ
என்னன்னு சொன்னா நான் 5, 5:30 போல சிவமாலை போய் சொல்லி கொண்டு போனேன்.
சிவமாலை இப்ப பின்னேரத்துல சொல்லப்படுது சொல்ல அந்த
சொல்றது. ஆ
புரியப்பா 5 மணிக்கு சிவமாலை சொல்லி கொண்டிருக்கோம்.
காலாலே அப்படியே.
இளவாலியாக்கள் வந்தது. தாங்கள் கொழும்புலேருந்து வாரம்னு சொல்லி இப்படி அதிசயம் வந்து பார்க்க போறோம்னா அவன் மண்டாடி ஒன்றும் இல்லை, சும்மா பிசு பிசுப்பா அப்படி கிடந்தது.
ஆ ஓ
அப்போ அவன் மண்டாடி கொண்டு போய் மாதாவை மண்டாடி கொண்டு போயிட்டு அப்படியே சொட்டா விழுகுது. நான் ஓடி போய் 2 கையையும் கொடுத்து ஏந்தி அவையிட்ட கொடுக்குறேன், தண்ணியை பாருங்க.
ஆ
மற்றது நாங்கள் வச்சதுக்கு இப்ப வித்தியாசம், ஆக்கள உருவம் மாதிரி அந்த நரம்புகள்
வித்தியாசம்.
நரம்பு எல்லாம் வித்தியாசம்.
அதுகள் எல்லாம் பார்க்க ஒரு வித்தியாசம்.
ஆ இப்போ இப்போ சிலையோ?
ஓ
ஓ நீர் வந்ததுல இருந்து ஒரு வித்தியாசம்.
ஆ அப்படி இருக்கே. சிலுவை வச்சு இப்போ எவ்வளோ வருஷம் வரும்?
2 வருஷமா.
2 வருஷம்
2 வருஷம் வச்சதுலேருந்து இப்போ வச்சதுக்கு இப்போ தான் முதல் முறையாக அப்படி வருது.
ஓ 2 வருஷம் ஆக இல்லை, நீ
முத முத
ஆக இல்லையா?
1.5 வருஷம் அப்படி வரும்.
ஆக இல்லை. வைக்க சொன்னவே பாதராக்கள் இங்கே ஒரு ஞான ஒடுக்கம் நடந்தது.
ஆ
அது போய் முடிய சொன்னவே இதுன்ற மகிமை போக போகத்தான் தெரியுமன்.
தெரியுமாண்டா
அப்போ அவையெல்லாம் வந்து பார்த்தவே இன்னும் அவ்வளவோ நடக்குமண்டு நாங்களும் இப்போதான் இதை கண்டது.
கண்டது நீங்கள் என்ன சில வேளை வேறு டைம்லேயும் நடந்திருக்க கூடும் தானே.
நடந்திருக்க கூட ஒருத்தர்
ஆனால்
நடந்திருக்க கூடும்
வேறு பார்க்க.
இது வந்து எதேச்சியாக நடந்த அதை வேறு பார்த்தவர் என்ன
ஆ
பார்த்து.
எதேச்சியாக பார்த்தா புரியுது தான் இப்படி ஒரு அற்புதம் தெரியும்.
மற்றது எங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம்னா அந்த சீறி பாஞ்சது, அந்த நெல்லியடியிலேருந்து ஆக்கள் வந்து.
ஓ
சூரிப்பாங்க.
அப்போ அவையும் பெரிய இப்போ நீங்கள் இங்கே வந்து எங்கள்கிட்ட இதை கேட்ட மாதிரி அவை பெரிய கவலையோடான் திரும்பினேன். வேனை பிடிச்சி அங்கே இருந்து வந்து நாங்கள் சொன்னாலும் அவை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இல்லை, ஆதாரம் ஒன்றும் அவை காண இல்லை.
பார்க்க இல்லைண்ணா காண இல்லை காண.
பிறகு அவைய உடனே தங்களுடைய ஆக்களுக்கெல்லாம் எடுத்து காட்டி இப்பயும் ஜனம் வந்து கொண்டு இருக்கு,
ஆ நான் பார்த்தேன், நான் அதில் பஸ் பிடிச்சி ஆக்கள் வந்து
ஆக்கள் வந்து கொண்டே இருக்கு.
அவைதான் இப்போ வந்து தண்ணி ஓடிக்கிட்டு போயிடும்.
அதான் என்ன
அப்போ அவைய சில நேரம் கேட்ப நம் கையால் வாரதை காண இல்லை என்றால் நாங்கள் சொன்னோம் நீங்கள் விசுவாசத்தோட நில்லுங்கோ
காண
சில விட உங்களுக்கு கிடைக்கலாம்.
கிடைக்கும்.
நேரடியாக இப்போ பார்க்குறதா நிற்கிறேன் என்ன
இப்போ எல்லாரும் அதை நேரடியாக பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் சொல்லி வேலை இல்லை தானே, இது அவற்றை காலில் இருந்து வந்த
பார்க்கணும். அது சரியோ
நேரடியாக
தண்ணி.
பாருங்க இவ்வளவு தண்ணி எடுத்திருக்கேன்டா இப்போ எப்படி
இவ்வளவு தண்ணி என்றா இவ்வளவு பேர் இவ்வளவு எடுத்திருப்பாங்க.
எடுத்திருப்பேன் என்ன. இப்போ ஒரு 2-3 நாளாக அதிகமான மக்கள் கட்ட தான் சூழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
சூழ்த்து கொண்டு அற்புதம்.
எல்லாம் இந்த அற்புதத்தால தான். இப்போ ஃபாதர்ஸ் வந்து என்ன சொல்லி நம்ம இதை தொடர்பா?
ஃபாதராக்கள் இது என்ன சோதனை என்று தான் சொல்லுகிறோம். தாங்க அவைக்கும் அது என்னன்னு சொல்ல தெரியல,
ஆ ரைட் ரைட்.
தானே
அதிசயம்தானே.
என்ன நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களா? இது ஒரு நன்மைக்கானதோ அல்லது தீமைக்கானதோ?
நன்மை கண்டு தானே இருக்கும்.
எல்லாம் நன்மைக்கு தான். ரைட்டா?
கண்ணால் இப்போ கண்ணீர் வந்து இல்லாட்ட ரத்தம் வடிஞ்சா தான் அது ஒரு கெட்டதுன்னு நினைக்கிறேன்.
ஓ
இது காலால் நீர் விட்டண்டேக்கு அந்த விட எடுத்துதான் நல்லது.
அதானே என்ன
மற்றது நாங்கள் இப்போ இணைக்கிறோம் என்னன்னு சொன்னா, மாதாவுக்கு ஒரு வட்டம் குடில் போட்டிருக்கிற மேலே, அப்போ ஆண்டவரை வச்சையில இருந்து அவர் வெயிலுக்கு தானே.
மேலே போய். ஓ மேலே. ஓ ஓ ஓ
அப்போ சில வேளையில அவர் தன்னை ஒரு இதாக ஒன்று செய்ய இல்லை, தன்னை நிலப்படுத்த இல்லைன்னு அப்படியோ மற்ற இடங்கள்ல பார்த்தால் எல்லா இடத்துலையும் ஆண்டவரை வெயிலுக்காக நிறைஞ்சு விட்டுருக்கிறார்
நிழல் சொல்லி அவர் சிலுவையிலன்றது வெளியா தானே?
வெயில்ல தானே
வெளியால சிலுவையில். அப்ப இதுல பார்க்க போக இப்ப நீங்க ஒரு வேற சமயத்தானும் கேட்கலாம், நீ காலம் அது வாங்கி இதுல நில் பார்ப்போம் வெயிலுக்கு என்று. உண்மைதானே அது?
ம்.
அப்ப மாதாவுக்கு போட்டுட்டோம். சில நேரம் அதுதான் என்ன நீங்கள் கவனிக்கிற இல்லையன்றுதான் அப்படியோ என்னவோ தெரியா அது செய்யப்பட போகுது.
அப்படியே.
ஓ, இனி ஒரு புதுமை தானே. அப்போ அவைக்கு ஒரு பந்தல் மாதிரி அடித்து செய்ய போகிறோம். எல்லாரும் இதைத்தான் சொல்லுவணும்.
நம்பிக்கை உண்டு.
நம்பிக்கை மாதாவை இப்படி வச்சிருக்க தன்னை இப்படி மாதா அங்கால மகன் தானே.
நம்பிக்கை மகன் தானே அது. ம். கிட்டத்தட்ட கட்டக்காட்டில் எவ்வளோ குடும்பங்கள் இருக்கு?
ஒரு 450க்கும் மேல்.
ரைட். அப்போ எல்லா மக்களினுடைய ஒரு ஒரு கோயில் இதுதான் பெருங்கோயில்.
இதுதான்
வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஆலயம்
சிறப்பு மிக்க ஒரு ஆலயமும் மற்றது கத்தோலிக்க குடும்பம் உண்டா இங்கே.
இங்கே தானே. அந்த புனிதமான நீரை அம்மா வச்சுக்கிறா பாருங்க. இதுதான் அந்த நீர். இது வந்து நிறைய மக்கள் வந்து வாங்கி கொண்டு போயிடுமா பாருங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு கலங்கல் பிளான்ல தான் இருக்குது என்ன. தடிப்பமாக இருக்கும்.
ஓ
ஒரு கையில் கொஞ்சம் தாரீங்களோ? கொஞ்சம் ஒரு துளியா விடுங்க பார்ப்போம். விடலாமோ?
ஓ இல்லை இல்லை, அது எல்லாருக்கும் நாங்கள்
இல்லை இல்லை நீங்கள் ஓகே. ஒரு சொட்டு சொட்டு.
அது நம்பிக்கை உங்களுக்கு.
நம்பி. சரி.
அநேகமான மக்கள் குடிச்சு கொண்டே இருந்தார்.
அப்படியே
ஓ,
வந்து குடிச்சது.
கொஞ்சம் கூட கூட தந்துட்டீங்க அப்புறம் நிறைய பேருக்கு கொடுக்கணும் இல்லை.
நோய்வாய்ப்பட்டாக. இல்லை இல்லை, நீங்கள்
சரி பாருங்க, இங்கே பாருங்க. இதுதான் அந்த அற்புதமான நீர். உண்மையில் ஒரு இந்த பிரதேசத்துக்கு ஆண்டவற்ற ஒரு அருள் தானே இருக்குது.
ஆ
ஆண்டவன் எல்லாருக்கும் ஒன்றுதான்,
ஒன்றுதான். அதான் இறைவன் அடைகிற மார்க்கங்கள்லாம் வித்தியாசமே ஒழிய இறைவன் எல்லாம் ஒன்றுதான்.
ஒன்று.
உண்மையில கட்டைக்காட்டு ஐயா உண்மையில ஐயா அம்மா வந்து நான் கேட்ட உடனே நான் வேறு வேறு இடத்துக்கு போனால் சில பேர் முடிஞ்சிடன்னு சொல்லிச்சு அந்த தண்ணி. அப்போ
நாங்கள் எல்லாருக்கும் கொடுப்போம்.
இப்ப பஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தேன்.
ஓ
அவைக்கு நான் ஒரு போத்தலா கொடுத்தேன். ஏன்னா நிறைய வந்தவை இல்லை ஆட்கள்.
ஓ அப்போ இன்னும் வச்சுக்கிறீங்களா நீங்கள்?
அப்ப அவர் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் கொடுத்துட்டோம். இல்ல இல்ல, இதான் கடைசியா.
இல்லை, எங்களுக்கு இல்லாட்டாலும் பரவாயில்லை,
இதை கொஞ்சம் கொஞ்சமா
அது சரி.
நாங்கள் அது கொடுத்தால் எங்களுக்கு பலன் உண்டு தானே.
இதை கொஞ்சம் கொஞ்சம் வேற பேர் கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறோம். கோயில் தண்ணியை எடுத்து கொண்டு போவாங்க.
அது சரியா. அதை கலந்து ரைட் ரைட்.
கலந்து சில நேரம் நாங்கள் இதுல பக்கத்துல இருக்கிறார்கள் போவைக்க நிறைய வரலாம்.
இது நேரடியாக
சில நேரம் நாங்கள் டப்புண்டு போய் எடுப்போம் தானே.
வந்தாலும் அதை எடுத்து வைக்கிறது.
பாருங்க, இப்போ இன்றைக்கு நேற்று வந்ததோ?
ஏண்டா நாங்கள் ஓ நேற்று வந்தது, இன்றைக்கு பின்னேரம் 6 மணிக்கு தெரியும்.
ஓ, நேற்று வந்து நேற்று காலமே நான் இருந்தேன்.
இன்றைக்கு மூன்றாம் நாள் என்ன?
ஓ,
இன்றைக்கு மூன்றாம் நாள் 6 மணிக்கு ஒரு சிவமாலை நடக்கும்
பின்ன கோயில் இல்லை
பூசை.
கோயில்ல. அதுல வச்சு ஆக்கள் சொல்லுவேணும், சொல்லிக்க வரலாம்.
வந்து சொல்ல
வரலாம். ரைட். அப்புறம் பஸ் வர்றது பாருங்க. இங்கே பாருங்க, மாதா வந்து கப்பலை கையில் ஏந்தி இருக்கிறா. கப்பல் ஏந்தி மாதா.
கப்பலேந்தி மாதா. இதுதான் வந்து கட்டைக்காடு கடற்கரை பாருங்க. அங்கால கொஞ்சம் பேர் தொழில் செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. தொழிலுக்கு போய் கொண்டிருக்கணும். பார்த்தா இருக்கேன். கப்பலேந்தி மாதா சுரூபம். இது வந்து கடற்கரையில் இருக்குது. கட்டைக்காடு கடற்கரையில் இருக்குது. இதுல பாருங்க, கையில வந்து கப்பலை வச்சிருக்கிறான் மாதா. அப்படி அங்கால தான் பக்கத்துல கோயில் இருக்கு வேற சர்ச். இந்த மக்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இந்த ஆட்டோல எல்லாம் ஆட்கள் வரையணும் பார்க்கறதுக்கு. கொஞ்சம் மக்கள் இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கணும். மற்றாக்கள் வந்து கொண்டிருக்கணும் ஆட்டோவில் வேற. பார்க்குறாங்க வாரீங்களே.